ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த பார்சலை ஓப்பன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐட்டம் தான் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஸ்வீட்டு தான் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் டைட்டில் தம்ப்நெயில் எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாய் தாங்க இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் முட்டை மிட்டாய் ட்ரை பண்ணியிருந்தப்போ அதை வீடியோவாக எடுத்து நம்மளோட சேனலில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த முட்டை மிட்டாய்க்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரேட்டு தான். அதை நான் வீடியோவோட இடையில சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை என்னைக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லிடுறேன். நான் சண்டே ஆர்டர் பண்ணியிருந்தேன். மண்டே அவங்க டிஸ்பேச் பண்ணியிருந்தாங்க. என்னோட கையில் இது இன்னைக்கு கிடச்சிது. அதாவது இன்னைக்கு மதியம் போய் பார்சல் நாங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். நான் அவங்கக்கிட்ட ஃப்ரைடே கேட்டிருந்தேன். அதாவது ஃப்ரைடே மார்னிங் ஒரு பதினொன்று மணிக்கு போல் கேட்டிருந்தேன். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு முன்னாடி பே பண்ணியிருந்தீங்கன்னா எங்களால் இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண முடியும், நீங்கள் இப்போ கேட்குறதுனால எங்களால் இனிமேல் மண்டே தான் டிஸ்பேச் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட நான் சண்டே பே பண்ணிடுறேன், நீங்கள் மண்டே டிஸ்பேச் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்கக்கிட்ட சொல்லியிருந்த மாதிரியே நான் சண்டே பே பண்ணியிருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மண்டே டிஸ்பேச் பண்ணிட்டாங்க. பேக்கிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் நமக்கு வந்திருந்துச்சு முட்டை மிட்டாய். அவ்வளோ சேஃபாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் மெயினாக இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோ இன்ஸ்டாவிலையும் சரி யூடியூப்லேயும் சரி பார்க்குறது இந்த முட்டை மிட்டாய் ப்ரௌனி சம்மந்தமான வீடியோ தான். அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் என்னோட கண்ணில் எப்பவும் மாட்டுது. அந்த மாதிரி தான் ஃப்ரைடே மார்னிங் நான் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தப்போ இவங்களோட இந்த வீடியோவை என்னோட கண்ணில் மாட்டுச்சு. அந்த மாதிரி முட்டை மிட்டாய் ப்ரௌனி வீடியோலாம் நிறைய வரும். இந்த வீடியோலாம் பார்த்து தான் நான் ஆர்டர் பண்ண மாட்டேன். ஆனால் அவங்க வீடியோ பார்த்ததுமே நான் ஆர்டர் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா ரேட்டு தான். ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட முட்டை மிட்டாய் ரேட்டு கேட்டிருக்கேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தங்க கிட்ட முட்டை மிட்டாய் வாங்கியிருந்தேன் ஹாஃப் கேஜி. அவங்க கிட்ட முட்டை மிட்டாய் ரேட் வந்து ஃபோர் டபுள் நைன். எனக்கு தெரிஞ்சு இந்த ரேட்டில் தான் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஹாஃப் கேஜி முட்டை மிட்டாயோட ரேட்டு டூ செவன்ட்டி தான். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த வீடியோ பார்த்ததுமே அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தேன். நான் இந்த வீடியோ மெயினாக போடுறதுக்கு ரீசன் என்னென்னா, இது வரைக்கும் நிறைய பேர் முட்டை மிட்டாய் டேஸ்ட்டே பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த யூடியூப் இன்ஸ்டா வீடியோ எல்லாம் பார்த்து ஒரு டைமாவது இந்த முட்டை மிட்டாய் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் ரேட் அதிகமாக இருக்கனால வாங்காமல் விட்டுருப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவங்க கிட்ட ரேட்டு கம்மியாக இருக்கனால கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால டேஸ்ட்டு நல்லா இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நானுமே அப்படி தான் நினச்சேன் ஃபஸ்ட்டு. ஆனால் நான் இதுக்கு முன்னாடி ஃபோர் டபுள் நைன் கொடுத்து முட்டை மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருந்தேன் இல்லையா, அதே டேஸ்ட்டு தான். டேஸ்ட்டு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கம்மியான ரேட்டில் முட்டை மிட்டாய் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நான் எந்த இன்ஸ்டா பேஜில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் டீட்டெயில்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிடுவேன். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.